மரண நேரத்திற்கு முன்னால் தன்னுடைய மகள் தன்னுடைய சகோதரி அஸ்மாவை அழைத்தார்கள் ஒருவேளை நான் என்னுடைய துணி போட்டப்பட்டு விட்டால் பகல் நேரத்தில் அந்த செயலை செய்யாதீர்கள் இரவுடைய நேரத்தில் அந்த செயலை நீங்கள் செய்யுங்கள் அப்போதுதான் ஆண்களுடைய பார்வை என் உடல் மீது போற்றப்பட்டிருக்கும் அந்த கஃன் துணி மேல் கூட விழாது என்று சொன்னார்கள் ஐந்தாறு துணிகளோடு சுத்தப்படும் ஒரு பெண்ணுடைய உடலுடைய கஃன் அது போற்றப்பட்டாலும் என்னுடைய உடலுடைய வடிவத்தையோ என் உடலையோ ஆண்கள் பார்த்துவிடக் கூடாது மறைத்து வையுங்கள் என்று சொன்னார்கள் இரவுடைய நேரத்தில் கண்ணியத்துக்குரிய அன்பு சகோதரிகள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள் உங்களுடைய போட்டோக்களை பேஸ்புக்கில் போடுவதற்கு முன்னால் உங்களுடைய போட்டோக்களை இன்ஸ்டாகிராமில் அப்லோட் செய்வதற்கு முன்னால் ஹிஜாபை அணியாமல் கல்லூரியின் வாசலில் நுழைவதற்கு முன்னால் உங்கள் உடலின் அழகை மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் வெளிப்படுத்துவதற்கு முன்னால் இந்த பெண்களுடைய வரலாறை கொஞ்சம் உள்ளத்தில் பதிய வைத்து பாருங்கள் உங்கள் உள்ளம் இன்ஷா அல்லா உறுத்துவோம் நபி சமூகத்தில் ஏற்படுத்த விரும்பிய வெக்க குணம் இந்த ஹிஜாப் இருந்தால் எல்லாம் ஹெஜாப் தான் இந்த ஹிஜாப் இல்லாமல் இன்று முஸ்லிம் பெண்கள் அணியக்கூடிய பட்டுப்புடவை தோற்று போகக்கூடிய அளவுக்கு உள்ள ஹிஜாப் இருந்தால் எதுவும் ஹிஜாபாக இருக்காது முன்னாடி பெண்களை பார்த்தா சேலை எங்க எடுத்தீங்க சுடிதார் எங்க எடுத்தீங்கன்னு கேட்கலாம் இன்னைக்கு ஹிஜாபை பார்த்தா இந்த ஹிஜாப் எங்க எடுத்தீங்கன்னு கேக்குறாங்க அவ்வளவு அலங்காரம் இருக்கு அதுல இந்த சஹாபிய பெண்கள் மறைத்த ஹிஜாப் எல்லாம் இந்த ஹிஜாப் இல்ல உடல் அழகை வெளிப்படுத்தாத இருக்கம் இல்லாத ஆணைகள் அது இன்று அலங்காரங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஹிஜாப் அல்ல ஹிஜாப் இது ஹிஜாபே இல்லை காசியாத்து அரியாத் ஆடை அடிந்தாரும் அந்த பெண்கள் நிர்வாணமாகத்தான் இருக்கிறார்கள் அவர்களும் பிறர் பக்கம் சாய்கிறார்கள் பிறரையும் தன் பக்கம் கொண்டாடுறாங்களா எதை கொண்டாடுறாங்க செல்ஃபி எடுத்து அப்லோட் பண்ணி ஹிஜாப்டே கலாச்சாரம் மார்க்கம் எல்லாம் இன்று எப்படி ஆகிவிட்டது என்று பார்த்தால் இந்நாளில் பாதுகாக்க வேண்டும் பற்றி கேட்பார்கள் ஹலாலையும் ஹராமையும் முக்கியத்துவத்தோடு பார்க்கவில்லையோ அது இருக்காது என்று ஹலால் ஹராமுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவன் வெக்கத்தை பற்றி கவலையே படமாட்டான் குதர்க்கம் செய்து கொண்டே இருப்பான் அது ஹலாலா இது ஹராமா இதுவெல்லாம் இந்த காலத்தில் சாத்தியமா அதுவெல்லாம் அந்த காலத்தில் சாத்தியமா என்று தன்னை திருப்திப்படுத்துவதற்கு ஆதாரங்களை தேடிக்கொண்டே இருப்பான் யார் சட்டத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறானோ அவன் வெட்கத்திற்கு முக்கியத்துவம் அதை கேட்பதற்கு முன்னதாகவே அவனுடைய வாழ்வில் உணர்வு வரும் இதெல்லா தடை செய்யப்பட்ட குற்றம் என்று இந்த வெட்க குணம் என்னுடைய வாழ்க்கையில் இருந்தால் என்னுடைய முஸ்லிம் ஆண்களும் பெண்களும் ஹலா ஹலாம முறையில் பழக மாட்டார்கள் அல்லது ஒரு முஸ்லிமான ஆணும் ஒரு பெண்ணும் தனக்கு அனுமதி இல்லாத உறவோடு தன்னுடைய உறவை அமைத்துக் கொள்ள மாட்டான் ஒழுக்கம் உள்ள மாண்புள்ள கண்ணியம் உள்ள சமூகமாக இந்த சமூகம் வீச்சலும் இது இல்லை என்றால் இன்று இருக்கக்கூடிய நிலைமைகளை விட நாளைய தலைமுறை மேலும் இழிவான நினைவுகள் நிலைகளை கூட சந்திக்கலாம் நல்லா பாதுகாக்கலாம் நல்லா பாதுகாக்க வேண்டும் அதனால் என்னுடைய மனைவிக்கு நான் கொடுக்க வேண்டியது என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் கொடுக்க வேண்டியது என்னுடைய சகோதரனுக்கு நான் கொடுக்க வேண்டியது என்னுடைய சகோதரிக்கு நான் கொடுக்க வேண்டியது என்னுடைய உறவுகளுக்கு நான் கொடுக்க வேண்டியது இந்த வெட்க உணர்வைத்தான் இது செல்வத்தை விட ஒட்டுமொத்த உலகத்தை ஒருவனுக்கு கொடுப்பதை விடவும் மேலானது இதை கொடுத்தால் போதும் உலகமெல்லாம் அவனுக்கு கிடைப்பதை விட அது மேலானதாக இருக்கும் அல்லாஹ் ரபுல் நமக்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை தருவானாக அல்லாஹ் என்னுடைய பாவங்களில் இருந்து எம்மை பாதுகாப்பானாக என்னுடைய குற்றங்களில் இருந்து எம்மை பாதுகாப்பானாக நாம் மறைத்து செய்த வெளிப்படையாக செய்த எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து அந்த பாவங்களில் இனிமேல் தொடராமல் இருக்க அவனுடைய அச்சத்தை அல்லாஹு அப்புல்லாலமின் எமக்கு அல்லாஹ் அல்லாஹு அப்புல்லாலமின் முஸ்லீம் சமூகத்துடைய சிரமங்களை அல்லாஹ் நீக்குவாடாக உலக நாடுகளில் முஸ்லீம்கள் படக்கூடிய இன்னல்களையும் கஷ்டங்களையும் அல்லாஹ் அல்லாஹு அபுல்லாலமின் நீக்கி சமூகத்திற்கு அல்லாஹ் வெற்றியையும் கண்ணியத்தையும் அல்லாஹ் அல்லாஹு அப்புலாலமின் மீண்டும் மீண்டும் அளிப்பாடாக இந்த முஸ்லீம்களுக்கு எதிராக திரளக்கூடிய மக்களை அல்லாஹ் அப்புலாலுமே இந்த பூமியை விற்றி அகற்றி விடுவானாக அக்கூல் கௌரி ஹதா அஸ்துல்லா அலி வலக்கும் அலாமும் வரமத்துல்லாஹி வரகதூர்